எங்கள் இளைஞரணி தலைவர் டாக்டர் shyam கிருஷ்ணசாமியை இந்த மண்ணில் வரவேற்கிறேன். அவருடைய தேவை இந்த நேரத்தில் இந்த இளைஞர்களுக்கு ரொம்ப தேவை. அடிக்கடி நீங்கள் இந்த மண்ணுக்கு வரணும் என்ற ஆசையுடன் உங்களை வரவேற்கிறேன். இரண்டாவதாக என்னுடைய தம்பி தீபக் பாண்டியனுடைய அக்கா செல்வி அக்கா இங்கே வந்திருக்காங்க, அவங்களையும் வரவேற்கிறேன். அக்கா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. புதிய தமிழகம் இருக்கும், டாக்டர் ஐயா இருக்காரு, எங்கள் இளைஞர் அணி தலைவர் இருக்காரு. அதே போல் இங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்க 500 தீபக் பாண்டியன் இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதே போல திருச்சியில் தீபக் பாண்டியன் வளர்த்த பரிமளா அக்காவுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உங்களுக்கும் நாங்கள் பிள்ளையா இருப்போம், வாக்குறுதி கொடுக்குறோம், கவலைப்படாதீங்க. உங்களுக்கும் இந்த கட்சி இருக்கு, டாக்டர் ஐயா இருக்காரு. ரொம்ப மிகவும் வருத்தப்பட்ட ஒரு படுகொலை, டாக்டர் ஐயா மிகவும் வருத்தப்பட்ட ஒரு படுகொலை, அது தீபக் பாண்டியனுடைய படுகொலை. அதனால அதை நாங்கள் சும்மா விட மாட்டோம், அந்த வழக்கை நாங்கள் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வாக்குறுதி கொடுக்குறோம். ஒரு சமூகத்துடைய தலைவர் எப்படி இருக்கணும்னு ஒரு சமூகம் ஆசைப்படும். அதை வந்து நம்ம உணரவே மாட்டிக்கிறோம். எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். ஒரு மாற்று சமூகத்துக்கிட்ட உன்னுடைய தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது நம்ம சொல்றதுக்கு எப்போ பெருமையா இருக்கும்னா, ஒரு தலைவர் பெருமையா இருக்காரு, அவர் வந்து ஒரு நேர்மையா இருக்காரு, அவர் நல்லா படிச்சிருக்காரு, ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்காரு, அவர் செய்யற ஒவ்வொரு தொழிலும் சர்வீஸ் செக்டார்ல இருக்கு, அவர் ஒரு ஆஸ்பத்திரி நடத்துறாரு, எம்பவர்மெண்ட்டுக்காக IAS academy நடத்துறாரு, ஸ்கூல் நடத்துறாரு, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ல எதெல்லாம் நம்மளுக்கு மறுக்கப்பட்டுச்சோ, கல்வி, மருத்துவம் எதெல்லாம் மறுக்கப்பட்டுச்சோ, இந்த சமூகத்துல ஒரு தலைவர் அதே ஒரு ப்ரொஃபஷனா வச்சிருக்காருன்னா இதை மாதிரி தலைவர்களை வச்சுதான் நம்ம பெருமைப்படணும். அதை விட்டுட்டு என்னுடைய தலைவர் நல்லா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாரு, 10 ரவுடிகளை கூட கூட்டிட்டு சுத்துவாரு, 4 கொலை பண்ணுவாரு, போனீங்கன்னா 10% கமிஷன் இல்லாம எந்த வேலையும் செஞ்சு கொடுக்க மாட்டாரு, ஊர்ல இருக்க எல்லாரும் நிலத்தையும் அபகரிப்பாரு. இப்படியெல்லாம் ஒரு தலைவரை நீங்க மாற்று சமூகத்திட்ட சொல்ல விரும்புவீங்களா, விரும்ப மாட்டீங்களா? அப்ப தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கணும்ன்றது ரொம்ப அவசியம். நம்ம இளைஞர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி அது ரொம்ப அவசியம். இப்ப இன்னொரு புதுசா ஒரு தலைவர்கள் புதுசா கிளம்பிட்டாங்க. கருப்பு சட்டை போட்டா தலைவர், வெள்ளை செருப்பு போட்டா தலைவர், முடி வளர்த்தா தலைவர், மீசை வளர்த்தா தலைவர், பேனா வச்சிருந்தா தலைவர், இப்படியெல்லாம் தலைவர் கிளம்பிட்டாங்க. அதே போல் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்றாங்க. எப்படின்னா ஒரு 3 வார்த்தையை கற்று வச்சிருக்காங்க. என்னென்ன வார்த்தைகள்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம். இந்த வார்த்தையை கண்டு எனக்கு எரிச்சல் வந்துருச்சு. இதை சொல்றதுக்கு ஒரு தலைவர் தேவையா? கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், இதுல நீங்க மேம்படணும். இதை சொல்றதுக்கு ஒரு தலைவர் தேவை கிடையாது. உங்க பெத்தவங்களே ஒரு கூலி தொழிலாளி கூட என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய பிள்ளைய ஒரு நல்ல கான்வென்ட்லயோ நல்ல இதுலயோ தான் படிக்க வைப்பான். அவனுக்கு தெரியாத அவன் பிள்ளைய கல்வி கொடுக்கணும்னு தெரியாதா? அவன் கல்வி படிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து வேலைக்கு போகணும்னு தெரியாதா? வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து பொருளாதாரத்தை அவன் மேம்படுத்தணும்னு அவனுக்கு தெரியாதா? இதை சொல்றதுக்கு ஒரு தலைவர் தேவையா? அப்ப அங்க இருந்து நம்மளுடைய தலைவர் எங்க வித்தியாசப்படுறாருன்னு பாருங்க. அந்த கல்விக்காக என்ன பேசுறாரு, அந்த கல்விக்காக என்ன பேசுறாரு, இங்க உள்ள என்சிஆர்டி சிலபஸை பத்தி பேசுறாரு, இங்க உள்ள ஸ்டேட் போர்டு சிலபஸ் வந்து எவ்வளவு மக்கப் ஸ்டாண்டர்ட்ஸ்ல இருக்கு. அப்ப பிரைவேட் ஸ்கூல்ஸை பத்தி பேசுறாரு. பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல நிறைய எக்ஸ்போஷர் லெவல் இருக்கு, நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப அங்க படிக்கிற பசங்க வந்து எப்படி நல்ல ஒரு மேல் லெவலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் ஸ்கூல்ஸ் நடத்துறாரு. அப்ப இப்படிதான் தலைவர்கள் வந்து அந்த கல்வியை பத்தி பேசணும். வேலை வாய்ப்பை பத்தி என்ன பேசுறாரு? வேலை வாய்ப்புக்காக நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறாரு? சென்னையில போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாரு, சென்னையில போய் ஒரு பேரணி நடத்தணும்னு எதிர்பார்க்கிறாரு. இங்க உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும், இந்த திருநெல்வேலியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும். ஏன் இந்த திருநெல்வேலியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும்? ரெண்டு கோரிக்கை வைக்கிறாரு, சம்மந்தமே இல்லாத கோரிக்கைன்னு எல்லாருக்கும் தோணும். ஒன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும்னு சொல்றாரு, இன்னொரு சைடு இளைஞர்களுடைய படுகொலையை தடுக்கணும்னு சொல்லி போய் நடத்துறாரு. அப்ப இது ரெண்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? எங்கெல்லாம் அர்பனைசேஷன் நடக்குதோ, எங்கெல்லாம் ரூரல் செக்ஷன் கம்மியாகி அர்பனைசேஷன் நடக்குதோ, எங்கெல்லாம் கார்பரேட்ஸ் வர ஆரம்பிச்சுறாங்களோ, எங்கெல்லாம் இளைஞர்கள் நல்ல வேலைக்கு போறாங்களோ, கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்களோ, அங்கே ஜாதிய மோதல்களும் படுகொலைகளும் குறைய ஆரம்பிக்குது. அப்போ அதை ரிலேட் பண்ணி கொண்டு போறாரு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இப்போ டாக்டர் மாதிரி சிந்தனையாளர்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நுணுக்கமாக நம்ம சில விஷயங்களை யோசிக்கணும். அப்போ இந்த படுகொலையை பண்றதுக்கு இப்போ திருநெல்வேலி நெல்லை மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ் உள்ளேயே வர மாட்டேங்கிறாங்க. வந்தாலும் எப்படிப்பட்ட கார்பரேட்ஸ் வராங்கன்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. வர கார்பரேட்ஸ் பூரா only at least government authorised premises, இந்த சிப்காட் மாதிரி இடத்துல. அதுவும் எப்பேற்பட்ட கம்பெனி வராங்கன்னா ஏடிஜி டயர் கம்பெனி, மாசு பொல்யூஷன் கிரியேட் பண்ற ஒரு கம்பெனி, இல்லைன்னா தண்ணியை உரியிற மாதிரி நம்மளுடைய தாமிரபரணி தண்ணியை உரியிற மாதிரி ஒரு கொக்கோ கோலா கம்பெனி, இல்லைன்னா திருப்பியும் பொல்யூட் பண்ற மாதிரி ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி, இப்படி மட்டும் தான் வரான். மிச்சப்படி ஒரு கார்பரேட் வெளியில வந்து சுத்தி பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையோ கோயம்புத்தூரோ எங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்ஸ்லையும் ஒரு கார்பரேட் ஐடி ஆஃபீஸ் எல்லா பக்கமும் இருக்கும். எதுக்கு பயப்படுறான்? இங்கே உள்ள ஜாதி பிரச்சனைகளை பயப்படுறான். பில்கேட்ஸே வந்து இங்கே கார்பரேட் நடத்தினாலும் பில்கேட்ஸ் வந்து பாண்டியம்மா, இதுதான் பிரச்சனை இங்க. பாண்டிய இது இவர் வந்து இந்த பாண்டியனா அந்த பாண்டியனா அது அவர் கேட்டுட்டு தான் பில்கேட்ஸ் என்ன ஆளுன்னு கேட்டுட்டு தான் இடம் கொடுப்பான். இவ்வளோ பிரச்சனையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இங்கே. அப்போ இதை மாதிரி விஷயங்களை சரி பண்ணுறதுக்கு தான் டாக்டர் ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும், இங்கே வந்து நிறைய கம்பெனிகள் உருவாகணும், இங்கே நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வ் பண்ணணும், இளைஞர்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணணும். அதுக்கு எல்லா பாயிண்ட்டையும் அவர் தனித்தனியாக எடுத்து வைக்கிறார். எப்படி தனித்தனியாக எடுத்து வைக்கிறாருன்னா, மதுவை ஒழிக்கணுன்றாரு, கல்லை ஒழிக்கணுன்றாரு, எந்த விதமான மதுவும் இருக்கக்கூடாதுன்றது. அதுக்கு தான் இடையில புந்துட்டு ஒருத்தன் கல் குடிக்கலாமான்ட்டு வரான். அது ஆமாம். அப்போ மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கும் போது இன்னொருத்தன் வரானேன்னு சொல்லி அவர் அதை வந்து அதை தடை செய்யணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்மளுடைய டாக்டருடைய விஷயங்கள் வந்து டாக்டருடைய கோரிக்கைகள் வந்து இப்படி தான் சில விஷயங்கள் வந்து நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனம் வேண்டியிருக்கு. அதே போல் இப்போ ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் அவர் எப்படி வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க ஜாதி வாரி கணக்கு எடுக்கணுன்ட்டு, இவர் மட்டும் எதுக்கு மறுக்கிறாரு? அதாவது சில விஷயங்களை நீங்கள் ரொம்ப உன்னிப்பா டாக்டரை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இதை விமர்சனம் பண்ணுறவன்லாம் பார்த்தீங்கன்னா 5ஆம் கிளாஸ் அறிவில் உள்ளவன் தான் இதை விமர்சனம் பண்ணுவான். அதே போல் அவன் கூட ஒரு 4 பேர் யார் விமர்சனம் பண்ணுவான்னா, 4ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன் 5ஆம் கிளாஸ் பாஸ் ஆனவன் அறிவாளின்னு நினைப்பான் பாருங்க, அவன் தான் இதை விமர்சனம் பண்ணுவான். இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு. எதுக்காக அந்த ஜாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு மட்டும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா என்ன பர்பஸ்ன்னு கேட்கிறாரு டாக்டர். எதுக்காக எடுக்கிற அந்த ஜாதி வாரி கணக்கு வந்து எதுக்காக எடுக்கிற? ரிசர்வேஷனுக்காக எடுக்கிறியா? ஒதுக்கீடுக்காக எடுக்கிறியா? இல்லை வேலை வாய்ப்புக்காக எடுக்கிறியா? அவர் என்ன பயப்படுறாருன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வெறும் பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக ஆயிடக்கூடாது. ஒரு கட்சியோடைய பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்கு ஆயிடுச்சுன்னா இந்த நாடு பின்தங்கி போயிடும்னு நினைக்கிறார். அப்ப இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எப்படி எடுக்கணும்னு அவர் வருவார், கூடி சீக்கிரம் வருவார். இந்த தற்குறி மூளைக்காரங்களுக்கு வந்து இது புரியாது. எப்பவுமே இப்படித்தான், அவர் ஆரம்பத்துல இருந்தே இப்படித்தான். முதல்ல ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாரு, பின்னாடி சொல்லும் போது தான் எல்லாம் யோசிப்பான், ஐயோ முட்டாள்தனம் பண்ணிட்டோமே, இவரை போய் எழுத்துனோம். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அவர் வந்து அறிக்கை கொடுத்தாருன்னா அமைதியாக உட்காந்துருக்கான். இந்த 5ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படித்தவன், இந்த 5ஆம் கிளாஸ் படித்து ஃபெயில் ஆனவன்லாம் அவர் அறிக்கையை வந்து மறுத்து பேசுவான். அதுதான் இப்போ மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. இப்போ அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை வந்து அவர் எப்படி வருவாருன்னு நீங்கள் பாருங்க. கண்டிப்பாக எப்பவுமே ஒரு சமூகத்தில் வந்து ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்கிற சமூகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 1000 பேர் இருக்கிற சமூகத்தில் ஒரு 1000 பேர் உள்ள சமூகத்தில் 800 பேர் முன்னேறிட்டான்னு வச்சுக்கோங்க. இன்னொரு 1000 பேர் இருக்கிற சமூகத்தில் 300 பேர் முன்னேறிட்டான்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் பாப்புலேஷனை பேஸ் பண்ணி ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டீங்கன்னா எப்படி இது சமூக நீதி? சமூக நீதி எப்படி வரும்? இன்னொரு சமூகத்தில் 300 பேர் தான் முன்னேறி இருக்கான், இந்த சமூகத்தில் 800 பேரும். பாப்புலேஷன் பேஸ்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா வந்துடும். மைனாரிட்டி கம்யூனிட்டி வந்து பயங்கரமா பாதிக்கப்படும். குரல் கொடுக்க முடியாத கம்யூனிட்டிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதுதான் அவர் சொல்றாரு. அவர் எல்லார பத்தியும் அக்கறைப்படுறாரு. அவர் வந்து இன்னொரு மைனாரிட்டி கம்யூனிட்டி குரல் கொடுக்க தலைவரே இல்லாத இவ்வளவு அருமையான தலைவரை வச்சுக்கிட்டே நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப குரல் கொடுக்க முடியாத ஜாதிகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படும்னு அவர் நினைக்கிறார். இது ஒரு பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்கு எடுத்துட்டோம்னா சில கட்சிகள் அதை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்னு அவர் நினைக்கிறார். அப்ப இதை மாதிரி எடுக்கணும்னா அது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஜாதி வாரி கணக்கு எடுக்கும்போது அதுல நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் கன்சிடர் பண்ணணும். வெறும் பாப்புலேஷன் பேஸ்ட் மட்டும் இல்லாம அதுல வந்து எத்தனை பேர் ஆண்டர்பிரினர்ஸ் ஆயிருக்கான் ஒரு சமூகத்துல, எத்தனை பேர் செகண்ட் டைம் டிகிரி ஹோல்டர்ஸு, எத்தனை பேர் வந்து அபவ் இது இன்கம் ரேட் வந்து அவனுடைய என்னது, அவனுடைய பெர் கேபிட்டா இன்கம் என்ன, இப்படின்னு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து டாக்டர் மாதிரி ஆளுமைகள் வந்து அந்த கமிட்டியில போய் உட்கார்ந்து சில விஷயங்கள் ஆலோசனை சொல்லணும். டாக்டர் மாதிரி நிறைய இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் உட்கார்ந்து சில டிராஃப்டிங்லாம் பண்ணால் மட்டும்தான் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுல வந்து ஒரு பெரிய பயனே இருக்காது. அதனால சில விஷயங்கள் வந்து டாக்டர் சொல்லும் போது கொஞ்ச நாளாவது அமைதியா இருங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. ஏன்னா நீங்க அவசரப்பட்டு பேசிட்டு நீ உலகமகா முட்டாள்னு வெளியில நிரூபிச்சிடாதீங்க. அதனால பொறுமையா இருங்க. அடுத்த டாக்டர் வருவார். எதுக்கு இந்திய தேசத்தை வந்து ஹிந்து மதமா ஹிந்து ரிலீஜியஸ் ஸ்டேட்டாக மாற்றணும்னு அதுக்கும் வருவார். அதுக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதே போல் இந்த கல் போராட்டம், இந்த கல் போராட்டத்துக்கு வந்து நம்ம நாம் தமிழருக்கு வந்து நிறைய கேள்விகள் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேள்விகள்லாம் வச்சோம். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க பதில் சொல்கிறேன். நம்மளை திட்டுறது மட்டும் தான் வச்சிருக்கானுங்களே தவிர, இஸ்லாத் வந்து கல்லை ஏற்றுக்குமா, உணவுப் பொருள்னு ஏற்றுக்குமா, இஸ்லாத் உன்னுடைய கட்சியில் இருக்க இஸ்லாத்து பெண்களும் ஆண்களும் இதை குடிப்பாங்களான்னு கேட்டோம். இது வரைக்கும் பதில் சொல்லணும். புதுசாக குடிக்கிறவங்களை எதுக்குடா நீ கூட்டிட்டு போற? புதுசாக ஒரு லேடிஸ் குடிக்காம இருக்காங்க, பெண்களை கூட்டிட்டு போய் ஊற்றி விடுறியா? அதுவும் பாருங்க, அவன் பொண்டாட்டியை கூட்டு போக மாட்டான், அடுத்தவன் பொண்டாட்டி தான் கூட்டு போய் ஊற்றி விடுறான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய தெளிவா இருக்கான் பாருங்க. அவன் பிள்ளையும் கூட்டு போக மாட்டேங்கிறான், அடுத்தவன் பிள்ளைய தான் கூட்டு போறான். அப்ப அவன் வந்து இந்த நாடை நாசமாக்கணும்னு வச்சுட்டான். சீமான் மாதிரி போன்ற ஆள்கள் வந்து பேச்சாளராக இருந்துட்டா இந்த சமூகத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா ஆட்சியாளராக நீங்க மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். அவனை பேச்சாளராகவே தான் வச்சுக்கணும், அவனை ஆட்சியாளராக ஒரு காலமும் மாத்திரக்கூடாது. அதே போல இந்த சீமானுக்கு வந்து இன்னொரு கேள்வியும் கேட்குறேன். அதாவது கல் வந்து இவ்வளோ பெரிய ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்றாங்க, இவ்வளோ பெரிய நல்ல நன்மையெல்லாம் கொடுக்குது, அதை இது பண்ணிடுது, ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அதை வச்சு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், என்னென்னமோ பேசுகிறானுங்க. இப்போ ஒரு ஆத்தரைஸ்டு லிக்கர், டாஸ்மாக் மாதிரி ஒரு ஆத்தரைஸ்டு லிக்கர் சப்ளைல இவ்வளோ பிளாக் மணி பொருளுது, நம்ம தான் 1 லட்ச ரூபா 1 லட்சம் கோடி ஊழல் நடக்குதுன்னு சொல்லி நம்ம தான் போய் கவர்னர்கிட்ட கொடுக்குறோம். தலைவர் தான் கொடுக்குறாரு, இளைஞரணி தலைவரும் சேர்ந்து போய் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் அதை ஒரு ஸ்டெப் எடுத்து இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளே போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது வந்து இந்த புதிய தமிழகம் தான். அப்ப சீமான் மாதிரி ஆளுகள் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க பாரு, 10ஆம் கிளாஸ் அமைச்சருக்கே இந்த நிலைமை, நீயும் 5ஆம் கிளாஸ். அதனால ரொம்ப கவனமா இரு, டாக்டர் வாயில விழுந்துடாத, ரொம்ப அசிங்கப்பட்டு போயிருவேன். அதனால இந்த மாதிரி கல் விஷயங்கள்ல வந்து டாக்டர் ஒரு அறிக்கை கொடுக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லா யோசிச்சு நேர்மையாக தான் கொடுத்துருப்பாரு. அதனால நான் என்ன சொல்றேன், அவங்க அவங்க மூளையை செலவழிக்காம இந்த மனிதர் வந்து நம்மளுக்கு நல்லது தான் நினைப்பாரு அப்படின்ற ஒரே உறுதியில வந்து அவர் என்ன சொன்னாலும் போங்க பின்னாடி, அதுல ஒரு காரணம் இருக்கும். அவர் இது வரைக்கும் என்ன துரோகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க. அதே போல நிறைய பேர் விமர்சனம் பண்றான், நம்ம டாக்டர் வந்து நம்ம ஜாதியே கிடையாதுன்றான். சில பேருக்கு அந்த சந்தேகம் வரும். ஏன்னா இந்த நம்மளும் இந்த ஜாதியில தான் பிறந்திருக்கோம், நம்மளுக்கு அறிவே இல்லாம இருக்க, இவ்வளவு அறிவா இருக்காரு, அப்ப வந்து இவர் நம்ம ஜாதியா இருக்க மாட்டாருன்ற சந்தேகம் இந்த முட்டா பயலுக்கு வர கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அதனால ஒன்னே ஒன்று உறுதியா நினைச்சுக்கோங்க மனசுல, ஒன்னே ஒன்று உறுதியா நினைச்சுக்கோங்க மனசுல, டாக்டர் சட்டமன்றம் ஏறினாதான், உள்ள ஏறினாதான் நம்ம பட்டியல்ல இருந்து வெளியில ஏற முடியும். இதை உறுதியா எடுத்துக்கிட்டு 2026 நம்ம அவர் பின்னாடி நிக்கணும், ஒன்னா நிக்கணும், இளைஞர்கள் ஒன்னா நிக்கணும்னு ஆசையோட எனக்கு வாய்ப்பு கொடுத்த நன்றி, நன்றி, வணக்கம்.